திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 91, மகேந்திர காண்டம், ஜயந்தன் புலம்புறு படலம். ஜயந்தன் அவன் இந்திராணி பெற்ற குமரன். சிவபெருமானின் அம்பாக இருந்த நாராயண கடவுள் யோக நித்திரை செய்கின்ற பாற்கடலில் முன்னர் தோன்றிய சந்திரதேவனைப் போன்ற அழகுடைய நெற்றி கொண்ட இந்திராணி பெற்ற குமரன் ஜயந்தன். அவன் வீர மகேந்திரபுரத்தில் அசுரர்களின் கொடிய சிறையில் தேவர்களோடு இருந்தான். மேகத்தை போன்று கருத்த அசுரர்கள் சூழ்ந்த இருப்பிடத்தில் பிரகாசமுடைய ஒளி விளங்கும்படி வடிவுடைய தேவர்களுடன் ஜயந்தன் தங்கியிருக்கின்றான். எப்படி என்றால், கருமை நிறமுடைய கொடிய பல பாம்புகள் சந்திரனை சுற்றி இருந்து கவ்வ, அந்த சந்திரனை பூரண சந்திரனிடத்து இருக்கின்ற முயல் போன்று இவர்கள் இருக்கின்றார்கள். ஜயந்தனின் கால்களில் விலங்குகள் பூட்டப்பட்டு பல நாட்கள் இருக்கின்றான். அப்படி விலங்குகள் பூட்டப்பட்டதனால் ஜயந்தனின் கால்களில் தழும்புகள் சேர்ந்திருக்கின்றன. கொடிய அசுரர்கள் சிறைப்படுத்துதலினால் பெரும் பழி என்ற நெருப்பு சுற்றி கொள்ள, கவலை மிகுதியினால் தோன்றுகின்ற பெருமூச்சு என்ற காற்று நின்று உயிரை அலைத்திட, துயரம் எனும் பெருங்கடலில் மூழ்கி அழுந்தி சோர்ந்திருக்கின்றான் சயந்தன். சகிக்க முடியாத சிறையில் அனுபவிக்கப்படும் துயரால் ஜெயந்தன் இறந்திருப்பான், அல்லது யுக யுகங்களாக இடரிலே மூழ்கியதால் தனக்கு பெருகுகின்ற பழி வந்துவிட்டதே என்று தற்கொலை செய்திருப்பான். ஆனால் அமுதம் உண்ட காரணத்தினால் மரணம் என்பது இல்லை என்ற நிலைமையில் இறக்கவோ தற்கொலை புரியவோ முடியாமல் போயினான் ஜெயந்தன். தெய்வீகம் பொருந்திய மரகத பச்சையை தெளிவு செய்து அதனால் எழுதப்பட்ட சித்திரம் அந்த சித்திர உருவத்திற்கு அழுக்கு ஏறியது போன்று தனது ஒளி விளங்கும் உடலமும் பலகாலமாக தூய்மை செய்யாத தன்மையால் அழுக்கேறிய மேனியை கொண்டவனானான் ஜெயந்தன். ஒரு பூமாலை வாடி சோர்ந்திருப்பது போன்று இருக்கின்றான் ஜெயந்தன். இந்த 108 யுகங்களில் சிறிது நேரமாவது நித்திரை செய்தால் அவன் அவனுடைய கவலையை சோகத்தை சிறிது மறந்திருப்பான். ஆனால் தேவர்களுக்கு உரிய தன்மை அது காரணமாக நித்திரை இல்லாதவனாக இருக்கின்றபடியால் துன்பம் என்பது சிறிது கூட நீங்க முடியாமல் துயருற்றான் ஜெயந்தன். எனவே துன்பக் கவலை எந்நாளும் பெருகிட, நாள்தோறும் நித்திரையும் இல்லாது போயிட, உயிரையும் தற்கொலை செய்ய முடியாமல் போயிட, ஒரு சிறு பொழுது கூட கண்ணையும் இமைக்காமல் ஜெயந்தன் மனம் உடைந்து கவலை மேலிட்டு தூக்கமின்றி கண்களும் மூடாமல் இப்படி அவன் இருக்கின்ற நிலைமை அது ஜெயந்தனுக்கு தவம் ஆனது. அப்படிப்பட்ட தவத்தின் காரணமாக இனி ஜெயந்தன் முருகப்பெருமானை கனவிலே தரிசிக்க இருக்கின்றான் என்பது குறிப்பிடத்தக்கது. மிக்க சுந்தரமான அழகுடைய மரகதத்தின் பசுமை கொண்ட தனது பழைய உருவம் கொடும் துயரை தான் அனுபவிப்பதால் ஓயாது விடுகின்ற பெருமூச்சாக வந்து படுகின்ற புகைப்பட்டு மறைந்தது. தன் நிலையை எண்ணி ஜெயந்தன் அழுவான். அசுரர்களோ இரக்கம் சிறிதும் இல்லாமல், அடே ஜெயந்தா, சத்தம் போடாதே என்று பயமுறுத்த, அதை கேட்டு அழுவதும் கூட இங்கே முடியாதா என்று எண்ணி கையினால் தனது வாயை பொத்திக் கொள்வான். அதோடு அசுரர்களெல்லாம் இந்திரனும் இந்திராணியும் சிறைப்பட்டார்கள் என்று வேண்டுமென்றே அந்த பொய் வார்த்தைகளை சொல்ல, அதை கேட்டும் துக்கத்தால் சோர்ந்து விழுவான் ஜெயந்தன். தேவ விருட்சங்களான 5 மரங்களின் இன்ப நிழலிலே தான் இருந்த அந்த இன்பத்தை எண்ணுவான். அழகிய பூக்கள் பரப்பிய பஞ்சனை மெத்தையான படுக்கையை நினைப்பான். அதில் தன்னை போல் தன் மீது அன்பு கொண்ட காதல் கன்னியை அணைத்து முத்தமிட்டு இருந்த அந்த நிலைமையையும் நினைப்பான் ஜெயந்தன். இந்திர செல்வத்தையும் நினைப்பான். ஐயோ, இத்தனையும் விடுத்து இங்கு அடைப்பட்டேனே என்று எண்ணி சோர்வுறுவான். தேவதாருவின் நீழலில் அமர்ந்து வேண்டியதெல்லாம் பெற்று நல்ல நலமான போகங்களை அனுபவித்து நாளும் நாம் இன்புற்றிருந்த தேவ உலகமானது எரிந்து சாம்பலாகி போய்விட்டதே என்று எண்ணுவான். இவர்களுக்கு பயந்து எங்கோ ஓடி ஒளிந்து விட்டாரே என் தாய் தந்தையர், அவர்கள் எங்கு இருக்கின்றார்களோ என நினைத்து ஏங்குவான். நமது துன்பத்தை சொல்ல வேண்டும் என்று எனது தந்தையிடம் சில தேவர்கள் சென்றார்களே, அவர்கள் சென்றார்களா, தந்தையை கண்டார்களா, செய்தியை சொன்னார்களா, அவர்களும் ஒளிந்திருக்கின்றார்களா, அழிந்தார்களா, என்னதான் நடந்தது என்பதை அறிய முடியவில்லையே என்கின்றான் ஜெயந்தன். என் அம்மாவும் அப்பாவும் இந்த அசுரர்களினால் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டால் அவர்களுக்கு நேரும் துன்பத்தை நினைத்தால் நடுங்குகின்றதே என்று துயரப்படுவான் ஜெயந்தன். நான் இங்கே படுகின்ற துன்பங்களை என் தாய் கேட்டால் அவள் என்ன பாடுபடுவாளோ என்று நினைத்து ஏங்குகின்றான். இந்த துன்பங்களுக்கெல்லாம் பயந்து இந்த துன்பத்தினால் அழுந்தி வரும் நிலைமையினால் பரஞ்சுடரான முதல்வனான சிவபெருமானை நினைத்து போற்றி தவம் செய்து, ஒருவேளை என்னுடைய பெற்றோர்கள் முக்தியை அடைந்து கொண்டார்களோ என்றும் நினைக்கின்றான். பானுகோபனுடன் தான் போர் புரிந்த பொழுது ஐராவதம் தனது 4 கொம்புகளும் முறிந்து போய்விட அங்கு விழுந்ததே, அதற்கு பிறகு அந்த ஐராவதம் எங்கு போனதோ என்ன ஆனதோ தெரியவில்லையே என்று புலம்புகின்றான். பிறந்த நாள் முதல் இறப்பு நாள் வரையிலும் யாருக்கு என்றாலும் அனுபவிக்க வேண்டிய நிலைகள் யாவும் ஊழினுடைய வலியின் தொடர்பாக அனுபவித்தே ஆக வேண்டும். எனவே நாம் அனுபவிக்க வேண்டியது எமக்கு ஊழின் பிரகாரம் அமைய அசுரர்கள் எங்களை வருத்தினார்கள் என்பதை நினைந்து இந்த துயருக்கு நாமே காரணம் என்று நினைப்பதன்றி அசுரர்களை ஏன் வெறுக்க வேண்டும் என்கின்றான் ஜெயந்தன்.
சிவபெருமான் சூரபத்மனுக்கு முடிவில்லாத ஆயுள் கொண்ட பெரிய வரத்தினை அழிவுறாதபடி கொடுத்து அருளினார். எனவே உண்மையில் சூரபத்மன் அழிந்திடவும் மாட்டான், அவன் முக்திக்கும் சென்றுவிட மாட்டான். இதுவே நிலைமை என்றால் எந்நாளில் இந்த சிறை நீக்கப்படும் என்கின்றான் ஜெயந்தன். என் தாய் தந்தையர்கள் ஓடிப்போனது போன்று நானும் ஓடிப்போகாமல் இவர்களிடம் அகப்பட்டு பாடுபடுகின்றேனே என்கின்றான் ஜெயந்தன். உயிரை மாய்க்கவும் முடியாமல் தோல்வியால் வசை நேர்ந்து கொள்ளாத முடியாதபடி காத்திடவும் முடியாமல் போனேனே. பெரிய தர்மமானது தனது நிலை கெட்டு நீங்கிவிட்டதோ, பாவம் சிறந்து பெருகிவிட்டதோ, தவம் என்பதன் பயனான நன்மைகளும் தீர்ந்து போய்விட்டதோ, தீய்ந்து போய்விட்டதோ, நல் ஒழுக்கங்கள் குறைவாகி கலி வந்துவிட்டதோ என்ற துயரம் கூடிக்கொண்டதே. வேதங்கள் யாவும் அழிந்தனவோ, அனாதி மல முத்த சித்துருவாகிய சிவபெருமானும் இல்லையோ என்று புலம்புகின்றான் ஜெயந்தன். மாலை காலத்தில் ஓத வேண்டிய வேத ஸ்லோகங்களை மறந்திருந்தேன். காலையில் செய்யப்பட வேண்டிய கர்மங்களும் அக்னிகாரியங்களும் செய்யாமல் விட்டுவிட்டேன். எந்த ஈசன் சிவனை வழிபடுகின்ற இயல்பையும் நீங்கிக் கொண்டேன். முன்னே நான் கொண்டிட்ட நல்ல உணர்ச்சிகள் யாவும் இப்பொழுது இல்லாமல் போய்விட்டதே என்கின்றான். நான் வேறு என்ன சொல்ல, முன்னாளில் நான் செய்து கொண்ட தீவினையின் பயனாக எமக்கு இந்த எல்லையில்லாத துயரம் ஊட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது எம்பெருமானால் என்று புலம்புகின்றான். தேவர்களின் தேவரான அருள் நிறைந்த திருமேனியுடன் ஆடலினை புரிந்தருளும் சிவபெருமானை அல்லது வேறு யார்தான் எனது குறையை உணர்ந்து இரக்கம் கொண்டு இறங்கி அருள் செய்வார்கள்? வீர மகேந்திரபுரத்தின் இந்த செல்வமெல்லாம் அழிந்திட, சூரன் உயிரற்று இறந்துவிட, அசுரர்கள் வேரோடு மாய்ந்து ஒழிந்துவிட, எங்களினுடைய இந்த சிறை நீங்கிவிட, எங்களுக்கு நேர்ந்துள்ள தீராத வசை தீர்ந்து போய்விட, அப்படிப்பட்ட ஒரு நாள் என்று வந்து சேருமோ என்கின்றான். சிவபெருமானின் அருளாய பேற்றை யான் உடையவன் என்றால் என்னை அடைந்திட்ட இந்த பெரிய இடரான துயர் கடலை கடந்து நான் கரை சேர்ந்திருப்பேன். அப்படி சிவபெருமான் அருளை அடைகின்ற பேறு அடியேனுக்கு வினையினேனுக்கு இல்லை போலும் என்கின்றான். இவ்வாறு சிறையிலே ஜெயந்தன் இருக்கின்றான். கண்டகன், உதாவகன், கராளன், மாபலன், சண்டகன், இசங்கன், சங்கன் என்னும் பெயர்களினுடைய சிறைச்சாலை அதிகாரிகளாக இருக்கின்ற அசுரர்கள் எண்ணற்றவர்கள் சிறைச்சாலையை பாதுகாத்து வருகின்றார்கள். இப்படி சொல்லப்பட்ட இந்த அசுரர்கள் ஜெயந்தனை வந்து கொடும் கோபத்துடன் ஜெயந்தனுக்கு பக்கத்தில் வந்து சுற்றி நிற்கின்றார்கள். அந்த அசுர காவலர்கள் ஜெயந்தனை தேவர்களை நோக்கி, இந்திரனும் இந்திராணியும் எங்கு இருக்கின்றார்கள் என்ற உண்மையை விரைவாகச் சொல்லுங்கள், இல்லையென்றால் உங்களது உயிரை தொலைத்து விடுவோம். இதுநாள் வரை தப்பியது போல இன்றும் தப்பலாம் என்று எண்ணாதீர்கள், உண்மையை சொல்லுங்கள் என்று அதிகாரத்துடன் கேட்கின்றார்கள். எனது தாய் தந்தையர்கள் எங்கு சென்றார்கள் என்று எனக்கு தெரியாது. நாங்கள் இங்கே சிறையில் அடைபட்டு கிடக்கின்றோம், எங்களுக்கு எப்படி தெரியும் என்கின்றான் ஜெயந்தன். தேவர்களும் அப்படியே சொல்கின்றார்கள். அதை கேட்டு கோபம் கொண்டு அந்த அசுரர்கள் துன்பம் செய்கின்றார்கள் தேவர்களுக்கும் ஜெயந்தனுக்கும். நெருப்பு எனும்படியாக சகிக்க முடியாத கொடிய வார்த்தைகளை சொல்லி ஏசுகின்றார்கள். மிக்க உரனுடன் காதுகளிலே தோமரத்தால் குற்றி குடைகின்றார்கள். உடலை சின்னம் செய்வது போன்று முழு உடலையும் துண்டு துண்டாக வெட்டுகின்றார்கள். அப்படி வெட்டுப்பட்ட உறுப்புகள் எல்லாம் விரைவுடன் மிக மறுபடியும் பொருந்திவிடும். அதை கண்டு வாளால் தேவர்களின் நெஞ்சை குடைவார்கள். அந்த தேவர்கள் தலை சிதறும்படி தண்டாயுதத்தால் அடிப்பார்கள். எண்ணற்ற கொடுமைகளை இவ்வாறு அசுரர்கள் தேவர்களுக்கும் ஜெயந்தனுக்கும் செய்கின்றார்கள். அந்த நேரத்தில் ஜெயந்தனும் தேவர்களும் சிவபெருமானை நினைந்து அழுது புலம்பி நிற்கின்றார்கள். அசுரர்கள் தங்களினுடைய வாள், தோமரம், வேல், தண்டாயுதம் இவைகளெல்லாம் முறிந்து போகும்படி தேவர்களை அடித்து குற்றி வெட்டி துயரப்படுத்துகின்றார்கள். ஜெயந்தனும் தேவர்களும் இறப்பது போல் இறப்பார்கள் இல்லை. இவர்கள் அமுதம் உண்டவர்கள். எனவே இவர்களுக்கு நாம் என்ன தண்டனை கொடுத்தாலும் நோதல் அடைய மாட்டார்கள் என்று அற்புதத்தை பார்த்து நிற்கின்றார்கள் இந்த அசுரர்கள். சிவபெருமானை நோக்கி புலம்புகின்றான் ஜெயந்தன். தேவரீரை வந்தனை செய்வாருடைய பாவங்களை மாற்றுபவரே, எத்தகையதான பெருநிலை கொண்ட தேவர்களது சிந்தைக்கும் எட்ட முடியாத சிவபெருமானே, செழுஞ்சோதியே, எனக்கு தரப்பட்ட இந்த பிறவியை இடர் அனுபவிக்கும்படி செய்துவிட்டாயே. யாராலும் வந்தனை செய்திட்ட உன்னுடைய திருவருள் செயலின் தன்மையை யாரான் நினைக்க முடியும், எட்ட முடியும், அளக்க முடியும்? நீண்ட துதிக்கையை உடைய யானைக்கும் கருக்குருவிக்கும் நாரைக்கும் பாம்புகளுக்கும் சிலந்திக்கும் இன்னும் தேவகதியிலும் மனித கதியிலும் பிற்பட்ட இந்த உயிர்களுக்கெல்லாம் மேலான அருளை சிவபெருமானே தாங்கள் செய்திருக்கின்றீர்கள். அப்படியான கருணையுடைய எனது நாயகனே, எமக்கு ஏன் இறங்கி அருள் செய்யாமல் இருக்கின்றீர்கள்? உலகை அழிக்க வந்த கங்கையை முடியிலே சூட்டினீர்கள். உலகை அழிக்க வந்த நஞ்சை உண்டீர்கள். சாபத்தால் அழிவு பெறும் சந்திரனை காத்தருள பிறையாக சூடினீர்கள். அவ்வாறாகிய உன்னையே நினைந்து நினைந்து இங்கு உனது அடியோர்கள் எல்லோரும் அழுது புலம்புகின்றோம். எங்களது உயிருக்கு உயிராகிய நாயகனே, நீ இதையெல்லாம் கேட்கவில்லையா? பாசத்தை கொண்டு உயிர்கள் பலவற்றையும் கட்டி வைப்போனும் அப்பாச பந்தங்களால் உயிர்கள் அவதியுற்று அல்லற்படும் போது அந்த உயிர்கள் மீது அன்பு இரக்கம் கொண்டு அந்த பாசபந்தங்களை நீக்கி மேலான இன்ப நிலையை அருள் செய்பவனும் ஈசன் ஒருவனான சிவனே, என்று வேதங்கள் எடுத்து இயம்பும். அவ்வாறு இருக்க நீ இப்போது எமக்கு செய்து வைத்த குற்றமே பெரிதுடைய இத்தீமையை உன்னையன்றி வேறு யார் தவிர்க்க முடியும்? நாராயணரும் பிரம்மதேவரும் நாடினாலும் அறிதற்கரிய எல்லா உயிர்க்கும் ஆதியாகிய பெருமான் நீயே அன்றி வேறு யார்தான் துணையாவார்கள்? ஆகவே எம்பெருமானே, தேவரீர் எனது உயிரை காத்து ரட்சித்து அருளும்படி வருவீர்களாக. ஆதியும் அந்தமும் கடந்த நீ ஒருவனே துணை, வேறு யார் எமக்கு துணை? முன்னாளில் கோபம் கொண்டு தேவர் கூட்டத்தை எல்லாம் அலைத்து துயர் செய்யும்படி யமன் எனும்படியாக தோன்றி வந்திட்ட அந்தகாசுரன் என்பானும் தனது வலிமை கெட்டுப்போகும்படி அவன் நெஞ்சிலே கூரிய சூலப்படையால் குத்தி அவன் உடலத்தை ஏந்திச் சென்றவன் நீ அல்லவா? அன்றுள்ள தேவர்களுக்காக அந்தகனை கொன்ற நீ இன்று எமக்கு ஏன் இறங்கி இந்த அசுரனை கொல்லாது இருக்கின்றீர்கள்? முன்னாளில் கண்ட மாத்திரத்தை கலங்கி ஏங்கி ஓடும்படி தேவர்களை கலைத்து திரிந்த மிகப்பெரிய கொக்கு உருக்கொண்ட அசுரனை அவன் தீங்கு அடையும்படி கொன்று அந்த அருட்செயலை அனைவரும் அறிய வேண்டி இறந்த அந்த கொக்கின் ஒரு சிறகை எடுத்து உமது திருமுடி மீது சூடி அருளினீரே, அந்த அருளை இன்று எங்கள் பால் நீர் வைக்கவில்லையோ? பிரம்மதேவனும் திருமாலும் மற்றைய தேவர்களும் எல்லோரும் உம்மை வந்து பணிந்து அபயம் என்று ஓலமிட பெரும் இரைச்சல் கொண்ட பாற்கடலிலிருந்து தோன்றி உலகம் எல்லாவற்றையும் தொலைக்கும்படி வந்த ஹாலகாலம் என்ற நஞ்சை உண்டருளிய கருணையை எங்கள் பால் நீ வைக்க வேண்டும் பெருமானே. மோடியாகிய துர்க்கை இடத்து தோன்றிய மூன்று கண்ணுடைய காளியானவள் உலகமெல்லாம் ஓடிச் சென்று உயிர்கள் எல்லாவற்றையும் உண்பேன் என்று எழுந்தபோது அக்காளி தேவரீரின் திரு நடனச் செயல் கண்டு அஞ்சி பயந்து நாணி தனது கோபச்செருக்கு அகலும்படி அன்று ஆடி அருளி உலகை காத்தருளிய அருள் இன்று எங்களிடம் வந்து சேராதோ? திருக்கயிலையை தஞ்சமாக அடைந்து கொண்ட தேவர்களையெல்லாம் கோபத்துடன் கொன்று அழிப்பேன் என்று வந்த ஜலந்தராசுரன் என்பானை அவன் திருக்கயிலாய மலை சென்ற அந்த பொழுதிலேயே அவனுடைய உடலத்தை ஒரே ஒரு சக்கரப்படையால் பிளந்தருளி அத்தேவர்களை அஞ்சாதே என்று அருளினீர்களே பெருமானே, அந்த அருளை எங்களுக்கும் இன்று காட்டுங்கள். கங்கை செறிந்து விளங்கும் காசியில் கஜாசுரன் எனும் யானை உரு கொண்ட கொடியவன் தபோதனரான முனிவர்களை கொல்லும்படி அங்கே வந்திட அந்த கஜாசுரன் மேல் கோபம் கொண்டு அவனுடைய வலிமையான தோலை உரித்த அந்த கருணைக்கு நாங்களும் ஆளாக வேண்டும் பெருமானே. 10 தலைகளையும் 20 தோள்களையும் கொண்டதோர் 5 ராட்சதர்கள் தமது வலிமையால் உலகம் எல்லாவற்றையும் அலைத்து உயிர்களை வருத்த அந்த ராட்சசர்களை அழித்துவிட்ட நின்மலப் பொருளான சிவபெருமானே, இந்த அசுரர்களின் கோரமான துன்பம் செய்கின்ற கொடும் செயல்களையும் தாங்கள் திருவுள்ளம் கொண்டு எங்களை காக்க வேண்டும். முன்பு தக்கன் போலவே தேவாதி தேவனான நும்மை அறியாது இந்திரன் ஒரு யாகத்தை செய்திட அங்கு அந்த இந்திரனை துண்டாடி யாகத்தை அழித்து அங்குள்ள தேவர்களை தோல் முறித்தாய். அந்த தேவர்களுக்கு அவ்வாறு செய்த தண்டனையை இன்று அசுரர்களிடம் கொடுத்து விட்டீர்களோ? முப்புற அசுரர்களை அழித்த பெருமானே, அந்த முப்புறங்களில் வாழ்கின்ற அசுரர்களில் ஒன்றாகின்ற இந்த சூரபத்மனினுடைய வீர மகேந்திரபுரத்தையும் நெருப்பிற்கு இரையாக கொடுக்க கூடாதோ? சிவபெருமானே, தேவரீரிடத்து உண்மை அன்பாய் இருப்பவர்களுக்கு நீர் அருள் புரிவீர். ஆனால் எளியேனிடத்து இறையளவேனும் பக்தியாகிய மார்க்கம் இல்லை. எனவே எப்படி எமக்கு அருள் செய்வீர்? நன்மை விளங்கிய இளம்பிறையை அணிந்த நாயகனே, எல்லோர்க்கும் நல்லருளினை தந்தருளும் தேவரீரிடம் மிகவும் நொந்து நான் இப்பொழுது ஓதிய வார்த்தைகள் யாவும் எனது அறியாமையைத்தான் காட்டுகின்றதே அன்றி வேறு இல்லை. இப்படியாக நான் துயருற்று வருந்திட அதனை தேவரீர் உணர்ந்து கொண்டு அருள் நிறைவுடன் தேவரீர் தாங்களாகவே என்மேல் கருணை கொண்டு எங்களது துயரத்தையெல்லாம் நீக்கி அன்போடு எங்களை நல்ல நிலையில் மீண்டும் வைத்து ஆண்டு அருள வேண்டும். அப்படி தாங்கள் எங்களுக்கு அருள் செய்தால் இந்த தேவ உலக செல்வத்தை ஒருபோதும் நான் விரும்ப மாட்டேன். போகம் நிரம்பிய உலக வாழ்வானது, இந்த தேவ உலக வாழ்வானது இன்பம் போல காணப்பட்டு நின்றாலும் உள்ளும் புறம்புமான பகையால் என்றும் இடர்பட்டதே அன்றி வேறு இல்லை என்கின்றான் ஜெயந்தன். சிவபெருமானே, தங்களது அருளினால் இந்த துயரம் போய்விட்டால் என்னை இந்த இழிநிலைக்கு கொண்டு வந்து வைத்த அந்த தேவ உலக செல்வத்தை நான் விரும்ப மாட்டேன். நான் மேலான தவத்தையே செய்வேன். இனி நான் தேவபதத்தையும் விரும்ப மாட்டேன். சிவபெருமானே, தேவரீரது தொண்டன் என்ற சிவபதத்தையே இனி நான் வேண்டுவேன். தேவ உலகத்து இன்பமும் அது துன்பம்தான். எனவே தில்லையம்பலத்து கூத்தாடி அருளுகின்ற தேவனே, இனிமேல் தனியேனான எனக்கு என்னை அடைந்துள்ள கொடிய துயரை மாற்றி தேவரீரது சிவபதத்தை தந்தருளுவீராக. பெருமானே, தாங்களே எல்லோர்க்கும் முன்னவர், ஒன்றானவர், சிவம் சக்தி என்று இரண்டானவர், பின்னர் பிரம்ம விஷ்ணு ருத்ர மகேஸ்வர சதாசிவன் என்ற ஐந்தாக இருப்பவர், பின்னர் 25 மூர்த்தி பேதங்களாக சந்திரசேகரர், உமா மகேஸ்வரர், ரிஷபாரூடர், சபாபதி, கல்யாண சுந்தரர், பிக்ஷாடனர், காமாரி, காலாரி, திரிபுராரி, ஜலந்தராரி, மாதங்காரி, வீரபத்ரர், அரியர்தர், அர்த்தநாரீஸ்வரர், கிராதர், கங்காளர், சண்டேச அனுகிரகர், நீலகண்டர், சக்கரப்பிரதர், கஜமுக அனுகிரகர், சோமாஸ்கந்தர், ஏகபாதர், சுகாதீனர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் என்று 25 மூர்த்திகளாகவும் அளவில்லாத பொருட்களாக எல்லாமுமாய் அல்லவுமாய் நின்றாய் சிவனே. தேவரீர் இப்படி யாவும் நிற்றல் உலகத்து உயிர்களுக்கு உற்ற தீங்கினை நீக்கி நன்றாக உயிர்களுக்கெல்லாம் நன்மை புரிவதற்காக அல்லவா? கொன்றை மலர் அணிந்த சடையுடைய பெருமானே, இச்சிறைச்சாலை துன்பத்தை அகற்றி நீக்கி மீண்டும் நான் தேவ உலகில் போக இன்பங்களில் ஆழ்ந்து போகாமல் இவ்வுலகில் எஞ்ஞான்றும் பெறுவதற்கரிய தேவரீரது திருவடி கீழ் பெருகுகின்ற இன்பத்தை ஒரே தன்மையாய் அடையும்படி எனக்கு அருள் செய்வீராக என்று இவ்வாறு பல வார்த்தைகளை கூறி இறங்கி அழுது புலம்பி பிரார்த்தனை செய்த ஜெயந்தன் அவனுக்கு நேர்ந்த துன்பங்கள் அவனை மூடி பிடித்து அவனது உணர்வுகளை சிதைத்துவிட ஒன்றையும் உணர முடியாதவனாய் ஜெயந்தன் மயங்கினான். ஜெயந்தனைப் போலவே மற்ற தேவர்களும் வருத்தம் மேலிட்டு அழுது சோர்வுற்று தங்கள் அரிய உயிர் பதை பதைத்திட வீழ்ந்தார்கள், மயங்கினார்கள் என்று ஜெயந்தன் புலம்புறு படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து ஜெயந்தன் கனவுகாண் படலம், அதை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.